ஜூன் மாதம் 3ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 104. வல்லமையின் தேவனே, அதிசயங்கள் செய்கின்றவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்மை மகிமைப்படுத்துவதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே உம் பாதத்தில் வந்திருக்கின்றோம். உமக்கு கொடான கோடி நன்றிகள் இயேசுவே. அப்பா, கடந்த இரவு முழுவதும் இயேசுவே நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து தகப்பனே எல்லா ஆபத்துகளுமிருந்து எங்களை காப்பாற்றி இந்த புதிய படைப்பை நீர் காண செய்த உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய செட்டையில் எங்களை மறைத்து வைத்ததற்காக நன்றி அப்பா. அப்பா, எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துக்களும் வராமல் தகப்பனே எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இயேசுவே இந்த புதிய நாளில் நாங்கள் காலடி வைத்திருக்கின்றோம். நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றவரே, உமக்கு கொடான கோடி நன்றிகள் அப்பா. அப்பா, நீர் எங்களுக்கு உடல் உள்ள சுகத்தை தந்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எங்களுக்கு உறங்குவதற்கு நல்ல ஒரு வீட்டை தந்ததற்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய அடிப்படை தேவைகள் ஒவ்வொன்றையும் நீர் சந்திப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி அப்பா. எங்கு 2-3 பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தம் தந்தவரே, அப்படியாக இயேசுவே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் முழுமையாக ஆசீர்வதித்து உமோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு நீர் உதவி செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருடைய தேவைகளை நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. எங்களுடைய தேவைகள் நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே நீர் அதை அறிந்து அதை தக்க நேரத்தில் நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த நேர்த்தியாக நடத்தி கொடுப்பவரை உமக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் இயேசுவே ஒவ்வொரு நபரையும் இயேசுவே தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நீர் ஆசிர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் துவங்குகின்றோம் அப்பா. அப்பா, நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை நீர் அனுப்புவதற்காக நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடி நீரே உமது தூதர்களை கொண்டு எங்களை தாங்கி பிடிப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நாங்கள் துன்பத்தில் துவண்டு விடாமலும் தகப்பனே ஆண்டவரே நம்பிக்கையை கைவிடும் போது ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே துவண்டு விடாமல் நாங்கள் ஆண்டவரே மூலையில் முடங்கி இருக்காமல் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து மீண்டும் எங்களுக்கு வாழ்வு தருகின்ற எங்கள் வள்ளலே உம்மை போற்றுகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, இந்த நாளில் இயேசுவே ஆண்டவரே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் தொட்டு குணப்படுத்தலும். குறிப்பாக இயேசுவே ஆண்டவரே புற்று நோயினாலும் ஆண்டவரே குணமாக்க முடியாத என்று ஆண்டவரே மருத்துவரால் கைவிடப்பட்ட அந்த நோய்களை ஆண்டவரை குறித்து கவலைப்படுகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரே ஆசிர்வதித்தருளும். ஆண்டவரே, உமது நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லியிருக்கின்றீரே, அப்படியாக இயேசுவே அவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே உமது வலது கரத்தால் தொட்டு குணமாக்கி உம்முடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்தும்படியாக செய்வீராக. அப்பா இயேசுவே, நீரே எங்களுக்கு வாழ்வு கொடுக்கின்றவர் தகப்பனே. உம்மையன்றி நாங்கள் எங்கள் வேறு எங்கு செல்வோம் தகப்பனே? நீரே எங்களுக்கு வாழ்வும் வழியும் ஒளியுமாக இருக்கின்றவரே. உம்மை நாங்கள் ஆண்டவரே உம் பாதத்தில் உம் காலடியில் அமர்ந்து உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம் இயேசுவே. எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, பெரியவர்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த வயதான காலத்தில் என்னால் இயலவில்லையே என்று வருந்துகின்றவர்களை ஆண்டவரே அவர்களுக்கு ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மையை கொடுத்தருளும் இயேசுவே. எப்போதும் ஆண்டவரே உம்முடைய அரவணைப்பில் அவர்கள் இருக்கும்படியாக அவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, கல்லூரி செல்லுகின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய எதிர்காலம் வளமாக படியாக உம்முடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நிறைய அவர்களுக்கு எல்லா விதத்திலும் கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. பொருளாதார பிரச்சனைகள் ஆண்டவரே நெருக்கடியில் இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீரே இயேசுவே பொருளாதார உதவிகளை கொடுத்து அவர்களுக்கு வாழ்க்கையில் ஆண்டவரை உயருவதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. படிக்கும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொருவரும் தகப்பனே தன்னுடைய கடமைகளை உணர்ந்து தகப்பனே சரியாக செய்வதற்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் கொடுத்தருளும் ஏசப்பா. அப்பா, இறை அழைத்தலுக்காகவும் இடத்தில் கெஞ்சி மன்றாடுகின்றோம். உம்முடைய காரியங்களை செய்வதற்கு நீர் விட்டு சென்ற இந்த இறையாட்சியை ஆண்டவரை கட்டி எழுப்புவதற்கு ஆண்டவரே நல்லதொரு ஆண்டவரே பிள்ளைகளை நீரை தேர்ந்தெடுத்து இயேசுவே உம்முடைய ஆண்டவரை பிரசன்னத்தில் அவர்கள் உணர்ந்து தகப்பனே உமக்காக ஊழியம் செய்வதற்கு அவர்களை நீரே ஆண்டவரை தொட்டு அவர்களை அழைத்தருளும் ஏசப்பா. அப்பா தந்தையே, ஆண்டவரே தெரு ஓரங்களிலும் வீதிகளிலும் தகப்பனே ஆண்டவரே தெரிகின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே நீரே அரவணைத்தருளும். அவர்களுக்கு நீரே ஆண்டவரே தூதுவராக இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும் தந்தையே. தாயும் தந்தையுமாக இருந்து அவர்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களை காத்து வழி நடத்தியருளும் அப்பா தந்தையே. ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே என் கணவன் குடிகாரனாக இருக்கின்றானே என்று புலம்புகின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே அவர்கள் போதைகளுக்கு அடிமையாகி தகப்பனே ஆண்டவரே சாத்தானின் பாதையில் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனை வீழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களை தகப்பனே உம்முடைய ஆண்டவரே வல்லமையால் அவர்களை ஆண்டவரே மீண்டும் தகப்பனே அவர்களுக்கு உயிர் பெற்று எழும்படியாக செய்வீராக. அப்பா உமது வல்லமையால் தகப்பனே அவர்கள் திரும்பி வரும்படியாக செய்வீராக. அப்பா அந்த குடும்பத்தை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசுவே. பிள்ளைகள் ஆண்டவரே மனைவிகள் என்று ஆண்டவரே ஒவ்வொரு பக்கமும் தத்தளித்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பத்துக்கு தகப்பனே நீரே ஆண்டவரே தலைவராக இருந்த அந்த குடும்பத்தை நீரே வழி நடத்தி அருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஆண்டவரே ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே ஆண்டவரே தொட்டு குணமாக்கி அவர்களுடைய தேவைகளை சந்தியும் அப்பா. நீர் செய்வீர் என்ற ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மையே நாங்கள் நம்பி இருக்கின்றோம். நீரே எங்களுக்கு உற்ற உறவினராக, தந்தையாக, தாயாக இருந்து எங்களை அரவணைத்து எங்களை அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்களுடைய எல்லா தேவைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.